சிவாய நம. திருச்செல்வம் அன்பின் நற்காலை வணக்கம். வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவசிவ. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது சரியான விஷயம், சிறப்பான விஷயம், ரொம்ப உயர்வான விஷயங்க. அதுக்கு நம்ம எவ்வளோ தான் எஃபெக்ட் போட்டு உழைப்பை கொடுத்தும் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல அது மனசில் வந்து உக்காரணுங்க. நம்மளுடைய உணர்வில் அது கலக்கணுங்க. உணர்வில் அந்த வேலையை பற்றி அந்த உணர்வில் கலந்துடுச்சு, நம்ம உழைக்கிற உழைப்பு, வருமானம், குடும்பம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உணர்வில் வந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் உயர்வு நிச்சயமாக இருக்குங்க. வெறும் காற்றுல மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பலனை தராதுங்க. அந்த உணர்வோடு கலந்து ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது, உணர்ந்து உணர்வோடு கலந்து நிறைய விஷயங்களை நம்ம செய்யும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்வு வரும் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதுக்கு இறைவன் நிச்சயமாக நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துவாருங்க. உணர்வில்லாத, உணர்வே இல்லாத செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், வெற்றி நிச்சயமாக கிடைக்காதுங்க. உணர்வோடு அதை புரிஞ்சு தெரிஞ்சு செய்யும்போது இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய. திருநீலகண்டம்.